வரும்போது நான் அவ்வளோ நர்வஸாக இருந்ததில்லை, இப்போ ரொம்ப நர்வஸாக இருக்கேன். என் பையன் எப்படியாவது பாஸ் ஆகிடணும், நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
காலை வணக்கம் எல்லாருக்குமே. நான் தான் விஜய் கனிஷ்கா. அப்பாவை இவ்வளோ வருஷமாக நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு நான் வேலை செஞ்சுருக்கேன். ஒவ்வொரு அடியும் நீங்கள் பார்த்த இன்டர்வல் பிளாக்ல நான் சொந்தமாக அடி வாங்கி ரத்தம் உணர்ந்து பண்ணியிருக்கேன். எல்லாமே நாளைக்கு வந்து அப்பா பேரை காப்பாற்றணுன்ற ஒரே ஒரு ரீசனுக்காக தான். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சம் ஃபேமிலியில் நிறைய இஷ்யூஸ் இருக்குது. பட் எங்கள் டைரக்டர்ஸ் ரவிக்குமார் சார்னால தான் இன்றைக்கி நான் இங்கே ஹீரோவாக அறிமுகமாக இருக்கேன். உங்கள் வீட்டு பையனாக நினச்சி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்பா இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. ரொம்பவே ஒரு தைரியமான ஒரு ஆள். என்னுடைய directors mister Surya Kathir, mister Karthikeyan கூப்பிடணும்னு ஆசைப்பட்றேன், ப்ளீஸ்.
இந்த நேரத்தில் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிற டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார் அவர்களுக்கு நானும் என் குடும்ப குடும்பமும் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட என் பையன் ஆறு வருஷம் வாய்ப்பு கேட்டு பல கம்பெனிக்கு போயிருக்கான். ரவிக்குமார் வந்து ஒரு தடவை நான் ஃபோன் பண்ணி அவருக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசர்கிட்ட இந்த மாதிரி நியூ ஃபேஸ் வச்சு அவர் எடுக்கிற மாதிரி இருக்குது, என் பையனுக்கு ஒரு கதை கேட்டு வச்சுருக்கேன், நல்லாயிருக்கு, முடிஞ்சால் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணார். இல்லை சார், அந்த ப்ரொடியூசர் இப்போ படம் எடுக்கலையா, நானே ரெண்டு படம் எடுக்கிறேன், கூகுள் குட்டப்பான்னு ஒரு படம், ஆண்ட்ராய்டு குஞ்சப்பன்னு ஒரு மலையாள படம் ரீமேக் ரைட்ஸ் வாங்கி வச்சுருக்கேன், அது எடுக்கிறேன், இன்னொரு படம் எடுக்கிறேன், நான் உங்கள் இப்போ சொன்ன அந்த கதையை வேணால் அனுப்புங்க, நான் கேட்குறேன், நானும் இப்போ இன்னும் நல்லா இருந்ததுன்னா நான் எடுக்கிறேன், அந்த படத்தை நானே எடுக்கிறேன் சார் அப்படின்னாரு. நான் அந்த கதையை அனுப்பி வச்சுருந்தேன் அனுப்பி வச்சேன். அவர் கேட்டார், அவருக்கும் கொஞ்சம் பிடிச்சிருந்தது. அது பையனை பார்த்துட்டு பையன்கிட்ட சொன்ன, ரவிக்குமார் சொன்னேன், பையன் ட்ரெயின் ஆகிருக்காங்க, ஃபைட் கற்றுட்டு இருக்கான், டான்ஸ் கற்றுட்டு இருக்கான், ஸ்ரீதர் மாஸ்டர்கிட்ட ஆறு ஏழு வருஷம் டான்ஸ் கற்றுட்டு இருக்கான், இப்போ கலைராணி மேடம்கிட்ட ஆக்டிங் கற்றுட்டு இருக்கான், நல்லா நடிப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் அதெல்லாம் ஒன்றுமே பார்க்காம நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் சார், இவனை நான் தான் சார் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன், இவனை குழந்தையிலேருந்து பார்த்துருக்கேன், நான் படிக்கிற சார் சொன்னார். அவருக்கு அதுக்கப்புறம் அந்த டைரக்டர் அந்த கதை கேட்டு ஓகே பண்ண அந்த டைரக்டர் பூஜைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ஊருக்கு போயிட்டார். அந்த படம் ட்ராப் ஆகிடுச்சு. கடைசியில் என்ன பண்ணுறேன், ரொம்ப சென்டிமெண்ட்டாக நானும் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டேன், ஐயோ ஃபஸ்ட்டு படமே இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஆனால் பட் ரவிக்குமார் ரொம்ப தைரியம் சொன்னார், சார் இந்த படத்தை நான் தான் சார் எடுக்கிறேன், இந்த க இந்த டைரக்டர் போனால் போயிட்டு போயிட்டு வேறு டைரக்டர் வச்சு படம் பண்ணுவோம் சார், வேறு கதையை இது பண்ணுவோம், என் அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் சப இதில் க கூகுள் குட்டப்பாவில் டைரக்டர் ஆக்கியிருக்கேன், இந்த படத்துலேயே ரெண்டு அசிஸ்டண்ட்டை டைரக்டர் ஆக்குறேன் சார்னு சொல்லி இந்த மாதிரி சூர்யா கதிர் கார்த்திக் ரெண்டு பேரும் நீங்கள் தான் டைரக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் கதை கேட்டோம். இந்த கதை எங்களுக்கு கேட்ட கதையில் இந்த கதை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் ஒரு சோசியல் மெசேஜ் இருக்குது, நீங்கள் செகண்ட் ஹாஃப் பாருங்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கதை கேட்டு பிடிச்சி ரவிக்குமார் ஓகே சொல்லி நானும் எனக்கும் பிடிச்சி போய் ஓகே பண்ணி அதுக்கப்புறம் இந்த படம் முடிஞ்ச பிறகு தான் நான் ஃபஸ்ட் காப்பி தான் பார்த்தேன்.
ரொம்ப நல்ல பையன், எனக்கு தெரிஞ்சு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான். நான் ஒரு ஃபாதராக இல்லாமல் ஒரு டைரக்டராக பார்க்கும்போது நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான். நீங்கள் எனக்கு எப்படி நான் படம் பண்ணும்போது என்னை பற்றி கான்ட்ரவர்சி அதிகமாக வராது. நான் இண்டஸ்ட்ரியில் ஒழுக்கமாக இருந்திருக்கேன். என் பையனும் அதே மாதிரி ஒழுக்கமாக இருந்திருக்கான். எல்லாரும் ஷூட்டிங் டைமில் ஃபஸ்ட்டு அவன் தான் போவான். எல்லாரும் சொல்லுவாங்க எர்லி எர்லி டைமுக்கு கரெக்டாக வந்துடுவான். ஏழு மணி ஷூட்டிங்னா ஆறு மணிக்கு மேக்கப்போட ஸ்பாட்டில் இருப்பான். அந்த மாதிரி சின்சியராக இருந்திருக்கான். எல்லாரும் அதை டைரக்டருக்குள்ள எனக்கு டெய்லி ஃபோன் பண்ணி அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி கார்த்திக்லாம் ஃபோன் பண்ணி சொல்லுவார், இது நல்லா பண்ணுறாரு சார், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு, எங்களுக்கு வேலை ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். டைரக்டர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த நல்ல படத்தில் பையனை யூஸ் பண்ணதுக்கு. ப்ரொடியூசர் கே ks_ரவிக்குமார் அவர்களுக்கு என் குடும்ப சார்பாகவும் என் சார்பாகவும் ரொம்ப நன்றி. தைரியமாக அந்த முயற்சியில் இறங்கியிருக்காரு. நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். எப்படி என்ன சப்போர்ட் பண்ணீங்களோ, கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு டைரக்டர் ஆகி முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சு. என்னுடைய பழைய நண்பர்கள்லாம் பல பேரை இன்றைக்கி சந்தித்தேன், பத்திரிகை நண்பர்களை. அவங்க பாராட்டினாங்க, பையன் நல்லா பண்ணியிருக்கேன் சார் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு ரொம்ப, நான் படம் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் ரொம்ப கேஷுவலாக இருப்பேன். நான் அந்த மாதிரி டைரக்டர்ஸ் அசோசியேஷனில் மூணு தடவை பிரசிடெண்ட்டாக இருந்தேன். எலெக்ஷன் போகும் கேஷுவலாக இருப்பேன். எதுக்காகவும் நான் வந்து பரீட்சை எழுதிட்டு நான் கவலையே பட மாட்டேன். நான் பாஸ் ஆயிடுவேன்னு எனக்கு தெரியும். அது மாதிரி என் பையனும் அப்படி தான், பரீட்சைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் படிப்பான், நான் கவலையே பட்டதில்லை. பட் நல்ல மார்க் நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே மார்க் வாங்கிடுவான். டென்த்தில் மேத்ஸ்லாம் செண்டம் வாங்கியிருந்தான். எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. இந்த படத்துலேயும் அவன் செண்டம் வாங்கணும்னு நான் ஆசைப்படுறேன். பாப்போம், வெயிட் அண்ட் சி. ரசிகர்கள் நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப நன்றி.
நன்றி சார். ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
டைரக்டர் போட்டு
டைரக்டர்
இன்னும் சால்வ் பண்ணணுமா? ரெண்டு டைரக்டர்
இருக்கு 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 வச்சிருக்கேன் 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 சார்.
இல்லை இல்லை ரெண்டு director. Thanks thanks.
எங்கள் we four media சார்பில் எங்கள் கதாநாயகன் ஜே கனிஷ்காவுக்கு இந்த பொன்னாடை.
Press and media.
பத்திரிகையாளர்கள் சார்பில் கவிதா அவர்களை பொன்னாடை போட்டாங்க வரவேற்கிறோம்.
இங்கே வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க மேடம், இந்த பக்கம் இந்த பக்கம்.
ஆமாம் சார், நீங்களும் பார்த்து நில்லுங்க.
ஆ.
கார்த்திக் டேரக்டர்ஸ் நீங்களும் ஒரு பக்கம் நில்லுங்க, நீங்களும் ஒரு சைடு நில்லுங்க.
Okay thank you thank you
Thank you.
thank you thank you thank you thank you.
அதான் நான் மைக்கில் பேசுகிறேனே, இதெல்லாம் வேணாம்பா, சும்மா நம்ம ஒரு நன்றி சொல்ல போகிறேன் அவ்வளோ. அதுக்காக நீங்கள் ஃபுல்லாக மறுபடியும் செட் பண்ணி. யாருக்கு? நான் தானே போடணும், உனக்கு போடணுமா? ஏன் எனக்கு போடுறாருன்னா, எனக்கு இன்றைக்கி பிறந்த நாள், அது உங்களுக்கே தெரியும். அதனால தான் அந்த கோயிலுங்களுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. இல்லைன்னா நானும் விக்ரமன் சாரோடவே ம இன்டர்வலில் உங்களோட பேசியிருப்பேன். ரொம்ப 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 நன்றி நீங்கள்லாம் வந்து படத்தை பார்த்ததுக்கு. உங்களோட அபிப்பிராய அபிப்பிராயம் என்ன என்னவாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. நல்லா இருக்கவும் நல்லா இல்லை, நல்லா சுமாராக இருக்குது, ஓஹோன்னு இருக்குது, எப்படி வேணால் இருக்கலாம். பட் ரொம்ப டேமேஜ் பண்ணுற மாதிரியெல்லாம் எதுவும் போட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு ஒருத்தருடைய லைஃப் இல்லை இது. விக்ரமன் சார் மகன் அது வந்து அவர் கடின உழைப்பு இந்த படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே நிறைய உழைப்பு. ஒரு புதுமுகம் மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல நடிப்பு கொடுத்துருக்காருன்றது உண்மையாக இருந்தால் கைதட்டுங்க. அவங்களே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அவங்க யாருன்னா அவங்க தான் பப்ளிக், அதாவது பப்ளிக் பப்ளிக் பப்ளிக்கோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். ஸோ அவங்க சொன்னால் பப்ளிக்கே சொன்ன மாதிரி. So you cannot receive public அந்த ரெஸ்பான்ஸ் வந்து டைரெக்ட்லி. ஸோ இவங்க ஆமோதிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஓஹோன்னு வந்துடுவீங்க, மிகப்பெரிய நடிகர் ஆகணும். அதே மாதிரி என்னுடைய அசிஸ்டன்ஸு சூரிய கதிர், கார்த்திக், அவங்க ரெண்டு பேர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கே ஷாக்கு, என் அசிஸ்டன்ஸ் வந்து இவ்வளோ நல்லா, ஏன்னா நான் ஒரு ஷாட்டு கூட நான் போய் எதுவுமே சொல்லவே இல்லை. அதனால் வந்து ரொம்ப ப- நல்லா பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு நம்பிக்கை. உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நல்லபடியாக அந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இந்த படத்தை வெற்றியடைய வைக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதை பூர்த்தி செய்வீங்க என்ற நம்பிக்கையோடு என்றென்றும் நன்றியுடன் ksravikumar. அதாவது இந்த பத்திரிகையில் விமர்சனம் எழுதும்போது அந்த கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் சொல்லாமல் இருந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா பப்ளிக்கில் பார்க்குறவங்களும், அதுவும் நான் இன்டர்வியூலெல்லாம் சொல்லியிருக்கேன், பப்ளிக் வந்து டக்குன்னு அதை சொல்லிட்டாங்கன்னா அடுத்து படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால் இது என்னோடய முதல் படம் புரியாத புதிரில் நான் அதிலே போட்டிருப்பேன், எண்ட்லேயே போட்டிருப்பேன், கார்டு போட்டிருப்பேன். பட் இதில் போடல. ஏன்னா இன்றைக்கெல்லாம் இன்டெலிஜென்ட்டான ஆடியன்ஸ் ஆகிட்டாங்க. அதனால் நான் அந்த கார்டு போடல.
இந்த இந்த படத்தின் இறுதி காட்சியை பற்றி வெளியில் யாரும் சொல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று என்றென்றும் நன்றியுடன் அது ஃபஸ்ட்டு படத்தில் போட்டேன். அதே தான் இந்த படத்துக்கு இவங்களுக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரி, என் ஃபஸ்ட்டு படம் புரியாத புதிர் மாதிரி ஒரு சஸ்பென்ஸு. அந்த சஸ்பென்ஸ் மெயின்டைன் ஆனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் உட்கார்றதுக்கு. இல்லைன்னா யாருன்னு முன்னே தெரிஞ்சிருச்சுன்னா அது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதுக்காக உங்கள் விமர்சனங்களில் உங்களுடைய உங்களோட பேட்டிகளில் வந்து நீங்கள் வந்து அதை கொஞ்சம் சொல்லாமல் இருந்தால் நல்லது. Thank you, thank you very much.